கேரள உயர்நீதி மன்றம் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. ஒரு இந்து கோயிலில் ஒரு இந்து அர்ச்சகராக ஆவதற்கு தடை இல்லை என்கிற ஒரு தீர்ப்பு பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கிறது.
கலைஞரின் ஆளுமை மற்றும் இந்திய வரலாற்றை தெற்கிலிருந்து ஆய்வு செய்யும் புத்தகம் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் தலைமைச் செயலகத்தில் A Son from the South என்ற புத்தகம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் வெளியிடப்பட்டது.
லைஃப் இன்சூரன்ஸ் ஆஃப் கார்ப்பரேஷன் என சொல்லக்கூடிய அந்த லைஃப் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷனில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு சாதாரண குடும்பத்து பணங்களை எல்லாம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் கோடி பணத்தை, நம்முடைய எல்ஐசி பணத்தை எடுத்து அதானி என்கிற ஒரு தனி மனிதருக்காக இந்த ஒன்றிய அரசு வழங்கி இருக்கிறது என்கிற செய்தியும் இங்கே முக்கியமாகப்படுகிறது.
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகு இரண்டாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகியுள்ளது. இருபத்தி ஏழாம் தேதி புயலுக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாடு அரசாங்கம் ஆணவ கொலைகள் தடுப்புக்கான சட்டம் இயற்றியதை ஒட்டி திராவிடர் கழகத்தின் சார்பில் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் பங்கேற்கும் பொதுக்கூட்டம் தாம்பரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வருகிற இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை மாலை இந்த நிகழ்ச்சி தாம்பரத்திலே நடைபெற இருக்கிறது.